சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளுக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் செம்பரம்பாக்கம், பூண்டி ஏரிகளில் உபரி நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டு தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலும் கடந்த 2 நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வருகின்றது. இதனால் சென்னை நகர மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரபாக்கம், பூண்டி ஏரிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதையொட்டி உபரி நீர் குறைந்த அளவில் திறக்கப்பட்டது. இந்நிலையில் நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து செம்பரபாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 4000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. 5 கண் மதகில் 2 மற்றும் 4வது ஷட்டர்களில் நீர் வெளியேற்றப்படுகின்றது. இதனால் திருமுடிவாக்கம், சிறுகளத்தூர், நந்தம்பாக்கம், திருநீர்மலை, வழுத்தலம்பேடு உள்ளிட்ட இடங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பூண்டி ஏரியில் வினாடிக்கு 16,500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. ஏரிக்கு 15,500 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கின்றது. 35 அடி உயரம் கொண்ட ஏரி நீர்மட்டம் 34.68 அடியை எட்டியுள்ளது. நீர் திறப்பு அதிகரிப்பால் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.